மக்களே, 2-3 நாளாக தொடர்ந்து ஒரு கமெண்ட் வந்துட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா அக்கா வந்து எல்லாமே வீடியோக்காண்டி தான் பண்ணுறாவ, நேரெல்லாம் பார்த்தா இவங்க பேச மாட்டாங்க, ரொம்ப சீன் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் போடுற கமெண்டை நம்பி மற்ற மக்கள் வந்து என்கிட்ட கேட்காங்க. நான் வந்து அப்படி கிடையவே செய்யாது. என்கிட்ட பழகுனவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். எதுக்கு தான் இந்த மாதிரி தேவையில்லாமல் புரளிகளை கலப்புறாங்கன்னே தெரியலை. நான் வந்து வண்டியில் போகும்போது பேச மாட்டேன். வண்டியில் நான் போயிட்டே இருப்பேன் அர்ஜென்ட்டாக. அப்போ பார்த்து ரம்யாக்கான்னு கூடும்போது நான் பார்த்தா சிரிச்சுட்டு தான் போவேன், கையை எடுத்து காட்டிட்டு தான் போவேன். ஆனாலுமே நம்ம அன்னைக்கெல்லாம் ஒரு வண்டியிலேருந்து இடிக்கிறது மாதிரி போயிட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் அப்புறமா வண்டியெல்லாம் இடிச்சு போட்டுனா என் பிள்ளையில யார் மக்களே பாப்பா சொல்லுங்கள். வண்டியில் போகும்போது இப்போ கை நம்ம பேசினா அது நல்லாவா இருக்கும் சொல்லுங்கள்? நிப்பாட்டியும் பேச முடியாது. ஏன்னா பின்னால் வண்டி வந்துட்டு இருக்கோம், சைட்லேருந்து வந்துட்டு இருக்கோம். வண்டியில் போகும்போது அங்கங்கேயா இருந்து நீங்கள் கூப்பிடுறீங்க. அப்போ மட்டும்தான் நான் பேசியிருக்க மாட்டேனே தவிர பக்கத்தில் வச்சு நான் பார்த்தா பேச தான் செய்வேன் கண்டிப்பாக. நான் யார்? நானும் உங்களை போல் ஒரு மனுஷி தான். நான் வந்து பெரிய ஆளுன்னு நான் ஒரு நாளுமே நினச்சது கிடையாது. நானும் உங்களை போல் ஒரு மனுஷி தான். நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். அதனால எனக்கு வந்து அந்த இதே கிடையாது. எப்போனாலும் நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, என்னன்னாலும் பண்ணுங்கள், என்ன ஹெல்ப்னாலும் கேளுங்க. என்னால் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியும் எவ்வளவோ வைராக்கியத்தில் வெப்ராளத்தில் நிறைய பேர் பேசுகிறீங்க. சில கமெண்ட்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிலவங்களுக்கு பண்ணியிருப்போம். அதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செய்து புரிஞ்சு பேசுங்க மக்களே. வண்டியில் போகும்போது என்னால் நான் பேச முடியாது, மற்ற மாதிரி நான் உங்கள்கிட்ட பேச தான் செய்கிறேன். தேவையில்லாமல் இந்த புரளியெல்லாம் கலப்பாதீங்க, சரியா? Thank you.